வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டைல்ஸ். டைல்ஸ் இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா சொசைட்டியில் இப்போ அது ஒரு ஸ்டேட்டஸ். முன்ன வந்து மெத்த வீடு இருந்தால் ஒரு கெத்து, இப்போ வந்து டைல்ஸ் ஒட்டி இருந்தால் ஒரு கெத்து. அதுலேயும் வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டினோம்னா அது வேறு லெவல். இது வந்து சொசைட்டியில் ஒரு ரூல்ஸ். சரி, டைல்ஸ் ஓட்டுறோன்னு முடிவு பண்ணிட்டோம்னா கடைக்கு போனோம்னா வந்து என்னென்ன ரேட்டில் சொல்லுவான், எவ்வளோ சைஸில் சொல்லுவான் அப்படிங்கிறதெல்லாம். இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து காமனாக பிளான் இருக்கும்ல. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பிளான்லாம் வீடு ஒர்க் முடிஞ்சோடனே தூக்கி போட்டுறோம் அப்படின்னா திரும்ப மெயின்டெனன்ஸ் ஒர்க் பார்க்கும்போது மெட்டீரியல் குவான்டிட்டி கால்குலேட் பண்ணுறதுக்குலாம் வந்து நெட்லேயே உங்களுக்கு யூடியூப்லேயே எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஒரு இன்ஜினியர் தான் போய் கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல, ஒரு லேபர் ஒரு எந்த வேலை செய்கிறோமோ அதுக்கான ஆளை கூப்பிட்டுட்டு வந்து எங்க இதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் ஆகும் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்ல தேவையில்ல. அந்த பிளானு, இந்த structural diagram, plumbing diagram, electrical diagram, இல்லை டைல்ஸ் ஓட்டுறதா இருக்கட்டும், எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் டைல்ஸ் வாங்கினா அதில் எவ்வளோ ரிட்டர்ன் பண்ணுவோம், இந்த ரெக்கார்ட்லாம் எப்போவுமே கையில் வச்சுருங்க. பின்னாடி ஃபியூச்சருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். டைல்ஸை வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா எவ்வளோ ஏரியாவுக்கு எடுத்தால் போதும் அப்படிங்கிறதெல்லாம் யூஸ் ஆகும். சரிங்களா? இப்போ கடைக்கு போயிட்டோம், டைல்ஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் சொல்லுவோம். ஸ்கொயர் ஃபீட்னா ஒன்றும் குழப்பிக்க தேவையில்ல. இப்போ ஒரு அடி ஸ்கேல் இருக்குல்ல, 30 சென்டிமீட்டர், அதான் ஒரு அடி ஸ்கேல். அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம், இந்த பக்கம் ஒரு அடி 30 சென்டிமீட்டர், இந்த பக்கம் 30 சென்டிமீட்டர். இதுதான் வந்து ஸ்கொயர் ஃபீட்னு சொல்கிறோம். டைல்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு தான். ஓகேங்களா? அதுக்கடுத்து டைல்ஸில் வந்து என்னென்ன குவாலிட்டி, என்னென்ன ரேட்டு அப்படின்லாம் இருக்குது. நீங்கள் குவாலிட்டி, ஏன்னா எப்போவுமே வந்து லைஃப் டைம் நல்லா இருக்கணும். ஒரு வீடுனா முடிஞ்ச அளவு பெஸ்ட்டாக செய்யணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படும். அப்படிங்கும் போது நீங்கள் ஒரு மீடியம் கண்டிப்பாக லோ குவாலிட்டியை செலக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது வந்து தேவையில்லாத செலவு தான். ஒரு மெட்டீரியலை ஒரு கடையிலேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவு இருக்குது. போய் ரிட்டர்ன் கொடுக்க போகிறோம்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவு இருக்குது. டைல்ஸ் கொட்டுற பேஸ்ட்டு, ஓகேங்களா, கேப் ஃபில்லிங், அதாவது ஒரு டைல்ஸ்க்கு ஒரு டைல்ஸ் ஒட்டுறோம்னா அதில் கேப் ஒரு கடையே கேப் இருக்கும்ல, அதை வந்து பேஸ்ட் ஃபில் பண்ணுறோம்ல, அது எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னா அது கடையிலே சஜஷன் பண்ணுவாங்க. நீங்கள் அதை போட்டு குழப்பிக்க தேவையில்ல. என்ன பண்ணணும்னா அந்த டைல்ஸ் பேஸ்ட்லேயுமே வந்து எப்படி இதை யூஸ் பண்ணணும், எவ்வளோ டைம் டைல்ஸ் ஒட்டினதுக்கப்புறம் இதை அப்ளை பண்ணணும், திரும்ப இதை எவ்வளோ நேரம் கழிச்சு இதை க்ளீன் எக்ஸ்ட்ரா உள்ள சைடில் அப்பி இருக்கிறதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே அந்த பேக்கெட்டில் வந்து கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? எப்படி பண்ணணும் என்னென்னு இன்ஸ்ட்ரக்ஷன் அதில் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அது எல்லாமே இங்கிலீஷில் இருக்கும். டைல்ஸ் மேசனுக்கு இங்கிலீஷ் தெரியுமானா கொஸ்டின் மார்க் தான். அதுக்கு தான் கொஞ்சமாவது இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்சு அந்த இன்ஃபர்மேஷனை படிக்க தெரிஞ்ச ஆள் அந்த இடத்துல இருந்தால் தான். இப்போ ஒரு ஒரு டைல்ஸ் வாங்குனீங்கன்னா அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு கொடுப்பாங்க. அது வந்து டைல்ஸ் டேமேஜ் ஆகிறதுக்கு மட்டும் இல்லை, அதில் இன்ஃபர்மேஷன் இருக்குது. டைல்ஸை எவ்வளோ நேரம் வந்து தண்ணியில் ஊற வைக்கணும் அப்படிங்கிறதும், கலவை போட்டு எவ்வளோ நேரம் கழிச்சு டைல்ஸை திரும்ப லே பண்ணணும், அது மேலே பதிக்கணும், அப்போ அந்த டைல்ஸுக்கு பின்னாடி பேஸ்ட் அப்ளை பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணணும். அதுக்கடுத்து வந்து டைல்ஸை போட்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ நேரம் கழிச்சு அதை வந்து மிதிக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால தான் ஒரு கார்னர்லேருந்து வேலை பார்த்துட்டு வெளியே வந்துடுவாங்க டைல்ஸ் ஒட்டுறவங்க. அப்படி ஒன்று. இன்னொன்று வந்து டைல்ஸில் வந்து இந்த லைன் வருதுல்ல, இப்போ வந்து வாசல் லைன் வந்து இந்த லைன் பார்த்துக்கணும்.
இப்போ இங்கே டைல்ஸ் ஒட்டுறாங்க ஆரம்பிக்கிறாங்கன்னா, டைல்ஸ் ஒட்டுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்னா ஒரு ஃபுல் முழு டைலை வந்து ஒரு கார்னர்லேருந்து வச்சு ஆரம்பிப்பாங்க. ஆனால் நமக்கு பார்த்தோம்னா இதுதான் அந்த மூலமட்டம்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு கிராஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு இது கிராஸ், இந்த கிராஸ் லைனில் உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி இருக்குது அப்படிங்கிறது. இந்த மூலமட்டம்லாம் இருக்கும், அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் எரர், ஓகேங்களா. அதை டைல்ஸ் மேசனை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஒட்டிட்டு வரணுங்கிறது விஷயம். இப்போ நம்ம வந்து இந்த இதில் வந்து லைனை தூக்கி இங்கே சென்டரில் போட்டால் அசிங்கமாக தெரியும். இதே இந்த லைன் வந்து இங்கே போட்டால் அசிங்கமாக தெரியும். ஆனால் இது இன்னும் கொஞ்சம் தள்ளி கூட வச்சுக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த லைன் இங்கே இருக்குது, இன்னொரு லைன் இதை இன்னும் கொஞ்சம் வெளியே தள்ளிட்டு வந்தால் டோருக்கு முன்னாடியே இங்கே வந்துடும். இந்த லைன் இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிடும். ஆனால் அவனுக்கு வேலை கொஞ்சம் அதிகம். இப்போ இது வந்து இன்னும் சின்ன பீஸாக கட்டிங் ஆகும், கட்டிங் ஆகும்போது வேஸ்டேஜ் ஆகும். லேபரை பொறுத்த வரைக்கும் அதுதான், வேலையை வந்து ஈஸியாக முடிக்கணும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிக்கணும். அன்னைக்குள்ளே வந்து ஒரு இத்தனை ஸ்கொயர் ஃபீட் ஒட்டிட்டோம் அப்படின்லாம் யோசிப்பாங்க. நமக்கு என்ன இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்க்கணும்னா பேமெண்ட் அதிகமாக போகும். ஏன்னா வீடு பண்ணுறோன்னு முடிவு பண்ணிட்டோம், ஒரு நல்ல தரமான பொருளை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். இன்னும் ஒன்றே ஒன்று தான் பண்ண வேண்டியது, அதை எப்படி வந்து வீட்டில் வந்து பண்ணுறது, லேபரை வச்சு பண்ணி எடுக்கிறது, ஒரு குவாலிட்டியான ஒரு வேலையை எப்படி எடுக்கிறது, அது ஒரு விஷயம் தான் கடைசியாக பாக்கியாக இருக்குது. அந்த ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், பெட்டர் லைஃப் டைம் வரும் கண்டிப்பாக. ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிராண்டுன்னு பார்த்தோம்னா ஜான்சன். நீங்கள் ஜான்சனில் போய் நல்லா காஸ்ட்லியான டைல்ஸ் எடுத்துட்டீங்க. நம்ம என்ன நினச்சிட்டோம், ஓகே பிராண்ட்னாலே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்பா, அதெல்லாம் அந்த பக்கமே போகக்கூடாதுப்பா அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதெல்லாம் வேண்டாம். கடைக்கு போங்க, அங்கே எவ்வளோ ரேட் வருதுன்னு பாருங்க, ஓகேங்களா. கம்பேரிசன் பண்ணுங்க, போய் கடைக்கு 2-3 கடை போய் பாருங்க, ஜான்சனையும் போய் பாருங்க, அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. இது என்னோட சஜஷன். பர்சனலாக நான் வந்து இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் ஃபேஸ் பண்ணேன்.